சுவாமியே சரணமையப்பா. RSA flash media நேயர்களுக்கு அனைவருக்கும் என்னுடைய பணிவான வணக்கம். நான் இந்து முன்னணி பேரியக்கத்தினுடைய கன்னியாகுமரி மாவட்டத்தினுடைய செயலாளர் சுரேஷ்குமார். இன்னைக்கு இருக்கக்கூடிய ஒரு பிரச்சனை, இந்துக்கள் மத்தியில் வந்திருக்கக்கூடிய ஒரு பிரச்சனை, அந்த பிரச்சனை விஷயமாக நாம சில விஷயங்கள் தெரிஞ்சுக்க வேண்டியது இருக்கு. ஒரு பொண்ணு பாட்டு பாடி இருக்கிறா ஐயப்பனை பத்தி. I am sorry Ayyappa, நாம் வந்தா தப்பாப்பா, தாடிக்காரன் பேத்திப்பான்னு சொல்றா. உண்மையிலேயே இவ வந்தா தப்புன்னு யாரு சொன்னா? என்ன சூழ்நிலை? சபரிமலையினுடைய சூழ்நிலைகளை பத்தி நாம கொஞ்சம் தெரிஞ்சுக்கணும். சாதாரணமா இந்த பொண்ணு இசைவாணின்னு பேரை பார்த்தா ஏதோ இந்து பொண்ணு மாதிரி இருக்கும். என்ன கலைமகனுடைய பெயர் வாணிங்கிற பெயரை வச்சிருக்கு அந்த பொண்ணுக்கு. வாணிங்கிற பெயரை பார்த்த உடனே இந்துன்னு நினைச்சிருவோம். கழுத்துல பார்த்தா பெரிய சிலுவை. இவ பாடுற பாடல்களை பத்தி பார்த்தா இந்த இசைவாணி யாரு அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் பின்னாடி போய் பார்த்தாச்சுன்னா உண்மை புரியுது. இவ சாதாரணமா ஒரு நபரினால ஏவி விடப்பட்ட அம்பு அப்படின்னு சொல்லக்கூடியது தெரியுது. இந்த ஏவி விட்டவன் யாரு? அதுதான் pa ranjithன்னு சொல்லக்கூடிய இயக்குனர். இந்த இயக்குனருக்கு இதுதான் வேலை, வேற வேலையே கிடையாது. இந்த வேலையே முழுக்க முழுக்க இந்த வேலையே இவருக்கு எடுத்துட்டு இருக்கிறாரு. இந்த பொண்ணை ஏவி விட்டிருக்கிறாரு. ஏவி விட்டதன் மூலமாக இந்த பொண்ணு ஒரு பாடல் பாடியிருக்கிறா. இந்த பாடல் கேட்ட உடனேயே இவங்க சொல்றது ஒரு விஷயத்தை தெளிவா சொல்றா. என்ன சொல்றாங்க அப்படின்னாக்க, இது இப்போ வந்தது இல்லையேன்னு சொல்றாங்க. ஆமையா, இப்போ இல்லை எப்போ வந்திருக்கட்டும், நீ சொல்லி இருக்கிறது தப்புதானே. சாதாரணமா இந்த ரஞ்சித்துக்கு ஒரு விஷயத்த சொல்லிக்க ஆசைப்படுறோம். என்ன அப்படின்னாக்க, நாம யாருமே ஐயப்பன் கோவிலுக்கு பெண்கள் போகக்கூடாதுன்னு சொல்லல. மாறா நாம சொல்லி இருக்கக்கூடியது என்ன சொல்லி இருக்கிறோம் அப்படின்னா, சபரிமலை ஐயப்பன் கோவிலுக்கு பெண்கள் செல்லக்கூடாதுன்னு சொல்லல, குறிப்பிட்ட வயதில் இருக்கக்கூடிய பெண்கள் அங்கே போகக்கூடாதுன்னு சொல்லக்கூடிய ஒரு விதிமுறை இருக்கிறது. அதை இந்துக்கள் யாரும் தடுக்கவில்லை, அதை பற்றி மறுப்பு கேள்விகள் கேட்பது கிடையாது. ஆனால் இந்து சமயத்தின் மீது நம்பிக்கை இல்லாத ஒரு கூட்டம் இதை பற்றி கேள்வி கேட்கும் போதுதான் எங்களுடைய உள்ளங்கள் எல்லாம் அப்படியே குமருகின்றது. குமரக்கூடிய சூழ்நிலை உருவாகி இருக்கின்றது. இன்னைக்கு இருக்கக்கூடிய கோடான கோடி ஐயப்ப பக்தர்களுடைய மனங்கள் எல்லாம் வருந்துகின்றது, சங்கடப்படுகின்றது. இப்படிப்பட்ட பாடல்களை நீங்கள் பாடும்போது இன்னைக்கு சாதாரணமா நம்முடைய பாரத பூமியில் இருக்கக்கூடிய ஐயப்பன் கோவில் எந்த கோவிலாக இருக்கட்டும், நீ குளத்துப்புழையாக இருக்கட்டும், அச்சன் கோயிலாக இருக்கட்டும், ஆரியங்காவாக இருக்கட்டும், எங்கே வேண்டுமானாலும் பெண்கள் எப்போதும் செல்லலாம். ஆனால் சபரிமலையில் மட்டும் நீ செல்லக்கூடாது என்கின்ற ஒரு நியதி வைக்கப்பட்டிருக்கின்றது. அதுவும் குறிப்பிட்ட வயதில் மட்டும். நீ சிறுமியாக இருக்கும் போது செல்லலாம், குறிப்பிட்ட வயதை கடந்த பிறகு செல்லலாம் என்று சொல்லி வைத்திருக்கின்றது. அந்த நியதியை எங்கள் சனாதன தர்மத்தை சார்ந்த அத்தனை பெண்மணிகளும் ஏற்றுக்கொண்டிருக்கின்றார்கள். இதை மீறி இடையிடையே பல பிரச்சனைகள் நடக்கும். ஏற்கனவே ஆண்களை போன்று வேண்டமணிந்து உள்ளே சென்றார்கள். அப்படி சென்றவர்களுடைய நிலைமை என்ன ஆனது? அவர்களை குடும்பத்தை விட்டே விலக்கி வைத்து விட்டார்கள். ஐயப்பன் அதற்கு வழிவகை செய்து விட்டான். அப்படி மிகவும் பிரசித்தி பெற்ற ஒரு இறைவனாக தியான கோலத்தில் இருக்கக்கூடிய அந்த ஐயப்பன் அருள் பாலித்துக் கொண்டிருக்கின்றான். அந்த இடத்திற்கு செல்வதற்கு என்று சொல்லி நாங்கள் ஒரு நியதியை வைத்திருக்கின்றோம். அது எங்களுக்கு ஒத்து வருகின்றது, உனக்கு ஒத்து வர வேண்டிய அவசியம் இல்லை. ஏன் ஒத்து வர வேண்டிய அவசியம் இல்லை அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஏனென்றால் உனக்கு அதன் மீது நம்பிக்கை இல்லையே. நம்பிக்கை இல்லாத உனக்கு அதை பற்றி ஏன் சிந்திக்கிறப்பா? அதை பற்றி சிந்திக்க வேண்டிய அவசியம் இல்லையே. உண்மையிலேயே ஐயப்பன் கோவிலுக்கு எந்த காலத்தில் வேண்டுமானாலும் பெண்கள் செல்லலாம் என்கின்ற ஒரு சட்டம் இயற்றப்பட்டால் அப்போது நீ அந்த கோவிலுக்கு விரதம் இருந்து வருவாயா? வரமாட்டேயே. ஏன்? உனக்கு தான் ஐயப்பன் மீது நம்பிக்கை இல்லையே. அப்புறம் எதுக்கு இந்த மாதிரி வீண் விவாதங்களை எல்லாம் மக்கள் மத்தியில கொண்டு வர்றீங்க? இப்படிப்பட்ட கேவலமான பாடல்களை எல்லாம் எப்பவுமே இது உங்களுக்கு பிழைப்பாக இருந்து கொண்டிருக்கின்றது. சமீபத்துல கருப்பர் கூட்டம்னு சொல்லக்கூடிய ஒரு கூட்டம். இந்த கருப்பர் கூட்டம் என்ன பண்ணுது? கந்த சஷ்டியை பத்தி கேள்வி கேட்குது, அதை பத்தி சொல்லுது, இதை பத்தி சொல்லுது. ஆனால் அந்த கூட்டமும் இன்று காணாமல் போய்விட்டது இந்து முன்னணி வீரியக்கத்தினுடைய பெருமுயற்சியால். எங்க பார்த்தாலும் பிரச்சனைகளை உருவாக்குவதே இவர்களுடைய விஷயமாக இருந்து கொண்டிருக்கின்றது. ஏற்கனவே ஐயா தாழ்லிங்க நாடார் அருமையாக சொல்லி இருக்கின்றார், முரட்டு மரத்திற்கு கரட்டு கோடாலி போட வேண்டும், அதில் வெட்டுக்கத்தியால் வெட்டி கொண்டிருக்க கூடாது அப்படின்னு சொல்லி இருக்கிறார். யாரு எங்க எப்படி கேட்கின்றீர்களோ உங்களுக்கு பதில் தருவதற்கு இந்து முன்னணி பேரியக்கம் தயாராக இருந்து கொண்டிருக்கின்றது. இந்த ஈவேராவை பற்றி, ஈவேராவினுடைய பேத்தின்னு சொல்றீங்க, இந்த ஈவேராவை பத்தி கேட்டீங்கன்னு சொல்லியாச்சுன்னா மதம் என்று சொல்லக்கூடியது காட்டு மிராண்டித்தனம் அப்படின்னு சொல்லக்கூடியது, மதம் என்று சொல்லக்கூடியது அப்படின்னு சொல்லக்கூடிய கூட்டத்தை சார்ந்தவர்கள் இவர்கள். இப்படிப்பட்டவர்கள் எல்லாம் வந்து மதத்தை பற்றி பேசுவதற்கு உங்களுக்கு என்ன அருகதை இருக்கின்றது என்று இந்து முன்னணி பேரியக்கம் சார்பாக கேள்வியை வைக்கின்றோம். பக்த பெருமக்களே, நாம் புரிந்து கொள்ள வேண்டும், இவர்களுடைய எண்ணமெல்லாம் ஒரு குழப்பத்தை உருவாக்கி விட வேண்டும். பாரதத்தில் இருக்கக்கூடிய மக்கள் முழுக்க முழுக்க சகோதரர்களாக வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். இப்படி வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடியவர்கள் மத்தியில் பிரச்சனையை உருவாக்க வேண்டும். ஒட்டுமொத்த இந்துக்களும் கிறிஸ்தவர்களும் இஸ்லாமியர்களும் மாறி மாறி விரோதிகளாக இல்லை. ஒரு குறிப்பிட்டவர்கள் இவர்களுக்குள்ளே பெரிய பிரச்சனையை உண்டு பண்ண வேண்டும் என்று துடித்துக் கொண்டிருக்கின்றார்கள். இந்த திராவிட கழகம் என்று சொல்லக்கூடிய பெரியாரை பெரியுடைய பேட்டி என்று சொன்னார்கள். இவர்கள் திராவிட கழகம் என்று சொல்லக்கூடிய ஒன்றை வைத்துக் கொண்டிருந்தார்கள். தீக்காக்காரன் சொல்லுவாங்க. இந்த திராவிட கழகம் என்ன செய்து கொண்டிருந்தது? நம்முடைய நம்பிக்கையை பற்றி எல்லாம் கேவலமாக சித்தரித்துக் கொண்டிருந்தது. கேவலமாக சித்தரித்துக் கொண்டிருந்தது. தெரு தெருவாக சென்று கேள்விகள் கேட்கக்கூடிய சூழ்நிலை வைத்துக் கொண்டிருந்தார்கள். இவர்கள் பட்டிமன்றங்கள் நடத்துவது, பட்டிமன்றங்கள் கேவலமாக, ஏனென்றால் நம்முடைய நம்பிக்கையை சிதைக்கும் விதமாக கற்பில் சிறந்தவள் கண்ணகியா சீதையா என்றெல்லாம் பட்டிமன்றம் வைத்துக் கொண்டிருந்தார்கள். ஆனால் இந்து முன்னணி பேரியக்கத்தினுடைய முயற்சியால் அது கைவிடப்பட்டது. ஏனென்றால் தான்லிங்க நாடாருடைய வழி வந்தவர்கள் அவர்கள் முழுக்க முழுக்க இவர்களுக்கு சரியாக ஒரு மலைத்தீ வரக்கூடிய வேளையில் அதற்கு எதிர்த்தீ வளர்க்க வேண்டும் என்பது போல அன்னைக்கு திரும்ப கேள்வி கேட்டார்கள். சுவரொட்டிகள் ஒட்டினார்கள். நாங்களும் பட்டிமன்றம் நடத்த போகின்றோம் என்று சொல்லி சுவரொட்டி ஒட்டினார்கள். என்ன கேள்வி கேட்டார்கள்? நீ ஒரு பக்கமாக நீ கேள்வி கேட்கின்றாய் என்று சொன்னால் நாங்கள் மறுபக்கமாக கேட்போம் என்று சொல்லி அன்று அங்கே கேள்வி கேட்கப்பட்டது. கற்பில் சிறந்தவள் கதிஜா பீபியா இல்லை மணியம்மையா என்று சொல்லக்கூடிய விவாதம் அங்கே வந்தது. அப்படி வந்தபோது கருத்து சுதந்திரம் என்று சொன்னவர்கள் எல்லாவற்றிற்கும் தடை விதித்தார்கள். கருத்து சுதந்திரம் என்று சொல்லி அதுவரை சொல்லிக் கொண்டிருந்தவர்களுக்கு அப்போதுதான் புரிந்தது. இப்போது நாங்கள் கேட்கின்றோம், உங்களுக்கு கருத்து சுதந்திரம் இருக்கிறது, பாடுவதற்கு உரிமை இருக்கின்றது, பேசுவதற்கு உரிமை இருக்கின்றது என்று சொல்லி நீங்கள் அடுத்தவர்களுடைய நம்பிக்கையின் மீது களங்கத்தை ஏற்படுத்தக்கூடிய விதமாக செய்து கொண்டிருக்கின்றீர்களே, காரணம் என்ன? காரணம் வேறு எதுவும் இல்லை, எங்கிருந்தோ பெறப்பட்ட கைக்கூலி இங்கே வேலை செய்கின்றது. இந்த சூழ்நிலை இப்போ இருக்கக்கூடிய மாதம் என்ன மாதம்? கார்த்திகை மாதம். கார்த்திகை மாதம் முழுக்க கார்த்திகை மார்கழி என்று சொல்லக்கூடியது இந்துக்கள் வாழ்க்கையில் விரத காலமாக கொண்டாடி கொண்டிருக்கின்றார்கள். ஏன் விரதமாக வைத்திருக்கின்றார்கள்? இது விஞ்ஞான ரீதியாக உண்மை. நாம எதுவுமே சும்மா ஏனோ தானோ என்று சொல்லி செய்கிறது இல்லை. அப்புறம் எதுக்காக செய்துட்டு இருக்கிறோம் நாம? இந்த விரத காலத்தில் பகல்ல பாத்தீங்கன்னா சூடு அதிகமாக இருக்கும், இரவு நேரங்கள்ல பாத்தீங்கன்னா குளிர் அதிகமாக இருக்கும். நம்முடைய விஞ்ஞானம் என்ன சொல்கின்றது என்று சொன்னால், இப்படிப்பட்ட கால சூழ்நிலை இருக்கக்கூடிய காலத்தில் நாம் அதிகமாக அசைவத்தை எடுத்துக்கொண்டோம் என்று சொன்னால் சரியாக ஜீரணமாகாது, உடம்பில் அதிகமான கொழுப்பு உறைந்து விடும் என்று சொல்கிறது.
அப்படி உனக்கு உடம்பில் கொழுப்பு உறைந்தால் பலவிதமான நோய்கள் உருவாகும். அதனால நம்முடைய மூதாதையர்கள் என்ன செய்து வைத்தார்கள் என்று சொன்னால், இந்த காலத்தை விரத காலமாக வைத்து அந்த காலத்தில் நீ அதிகமாக அசைவங்கள் எடுத்துக்கொள்ளக்கூடாது என்று சொல்லி வைத்து விரத காலமாக வைத்தார்கள். இப்படிப்பட்ட இந்த விரத காலத்தில் கொழுப்பு அதிகமாக உறையக்கூடிய விரத காலத்தில் நீங்கள் அசைவத்தை உண்டீர்கள் என்று சொன்னால் உங்களுடைய உடம்பில் கொழுப்பு அதிகமாயிருக்கும். அந்த கொழுப்பு உங்களை இப்படி பாட செய்திருக்கும். இது நம்முடைய முன்னோர்கள் ஏற்கனவே சொல்லி வைத்தார்கள். கொழுப்பு அதிகரிக்கும்பா, கொழுப்பு ஒன்று சும்மா கிடக்க விடாது அப்படின்னு சொல்லிட்டு நம்முடைய பெரியவர்கள் அருமையாக நமக்கு சொல்லிக் கொடுத்திருக்கின்றார்கள். கொழுப்பு அதிகரிப்பதால் சனாதன தர்மத்தின் மீது வந்து விடக்கூடாது. கொழுப்பு அதிகரித்தால் நீ உன்னுடைய பக்கத்தை பார்த்து கொள்ள வேண்டும். உனக்கு கொழுப்பு அதிகரித்தால் அதை இங்கே வந்து எங்களுடைய நம்பிக்கையின் மீது குற்றம் சாட்டிக் கொண்டிருக்க கூடாது. சபரிமலைக்கு செல்லக்கூடியது என்று சொல்லக்கூடியது கோடான கோடி இந்து மக்களுடைய நம்பிக்கை. அந்த கோடான கோடி இந்து மக்களுடைய வீடுகளில் இருக்கக்கூடிய தாய்மார்களுக்கெல்லாம் தெரியும், அங்கே செல்ல வேண்டுமா செல்ல வேண்டாமா என்று சொல்லக்கூடியது தெரியும். அவர்கள் யாரும் கோஷம் போட்டுக்கொண்டு இங்கே வரவில்லை, நாங்கள் செல்கின்றோம் என்று சொல்லி அவர்கள் நம்பிக்கையோடு தான் இருக்கின்றார்கள். சபரிமலைக்கு குறிப்பிட்ட காலத்தில் தான் செல்ல வேண்டும் என்று சொல்லக்கூடிய எங்களுடைய நம்பிக்கை அது அப்படியே இருந்து கொண்டிருக்கின்றது. அதை விடுத்து கழுத்தில் சிலுவையை மாட்டிக்கொண்டு இயேசுவை மட்டும் பின்பற்றி என்று சொல்லி பாட்டு பாடிக்கொண்டிருக்கக்கூடிய இந்த இசைவாணி யார் எங்களை பார்த்து கேள்வி கேட்பதற்கு? அதான் இவர்களெல்லாம் சனாதன தர்மத்தின் மீது முழுக்க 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 புழுதியை வாரி வீசிக்கொண்டிருக்கின்றார்கள். ஏன் வீசிக்கொண்டிருக்கின்றார்கள்? இவர்கள் நினைத்துக் கொண்டிருக்கக்கூடியது முழுக்க முழுக்க ஒரு தவறான சிந்தனை. என்ன என்றால், இவர்கள் நினைக்கக்கூடியது முழுக்க சனாதன தர்மம் சொல்லக்கூடியது நம்பிக்கையை மட்டும் அடிப்படையாக கொண்டது என்று நினைத்துக் கொண்டிருக்கின்றார்கள். ஆனால் சனாதன தர்மம் என்று சொல்லக்கூடியது வேதங்களை அடிப்படையாக கொண்டது, வெறும் நம்பிக்கையின் அடிப்படையாக வந்தது அல்ல, வேதங்களை அடிப்படையாக கொண்டது. இது என்று தோன்றியது என்றும் தெரியாது, யார் தோற்றுவித்தார்கள் என்றும் தெரியாது. ஆனால் மற்ற மதங்களை பொறுத்தவரையிலும் அதற்கு ஒரு தோற்றுவித்தவர் ஒருவர் இருப்பார், அதற்கென்று ஒரு புனித நூல் இருக்கும். ஆனால் சனாதன தர்மத்தில் பல்கலைக்கழகங்கள் போன்று ஏகப்பட்ட வழிபாட்டு முறைகள். நமக்கு இங்கே என்னவென்று சொன்னால் வழிபாட்டு சுதந்திரம் இருக்கின்றது. இப்படித்தான் வழிபட வேண்டும், இப்படித்தான் செய்ய வேண்டும் என்று சொல்லக்கூடிய வழிபாட்டு முறைகளை, ஒரு கட்டுப்பாடுகளை இந்த சனாதன தர்மத்தில் வைக்கவில்லை. நீ எப்படி வேண்டுமானாலும் வழிபட்டுக் கொள்ளலாம், நீ எந்த யோகம் மூலமாக, 4 யோகங்கள் மூலமாகவும் பகவானை அடையலாம் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த சூழ்நிலையை நமக்கு உருவாக்கி கொடுத்திருக்கின்றது.
இங்க இருக்கக்கூடிய சூழ்நிலை அப்படிப்பட்டது. ஆனால் உங்களுடைய இப்படிப்பட்ட விவாதங்களால் எங்களுடைய மனங்கள் எல்லாம் புண்படுகின்றது. இனி நீங்கள் இப்படிப்பட்ட விவாதங்களை வாரி இறைப்பதற்கு முன்பாக உங்களுடைய விஷயங்களை பற்றி மட்டும் சிந்தித்து பாருங்கள். இசைவாணி அவர்களே, உங்களுக்கு நான் ஒரு விஷயத்தை சொல்கின்றேன். உங்களுடைய கொள்கைப்படியே ஒரு விஷயத்தை உணர்ந்து கொள்ளுங்கள். உங்கள் கண்ணில் முழு உத்திரத்தை வைத்துவிட்டு அடுத்தவன் கண்ணில் இருக்கக்கூடிய துரும்பை எடுப்பதற்கு முயற்சிக்காதீர்கள். முழுக்க முழுக்க உத்திரம் உங்கள் கண்ணில் தான் இருக்கின்றது. ஆகவே இங்கே இருக்கக்கூடிய விஷயங்களை பற்றி சுரண்டி பார்க்க வேண்டும் என்று நினைக்காதீர்கள். இங்கே இருக்கக்கூடிய இந்து எல்லாம் எல்லோரையும் சமமாக பாவித்து வாழக்கூடியவன். எல்லோரும் இன்புற்றிருக்க நினைப்பதுவே இல்லாமல் வேறொன்றும் அறியேன் பராபரமே என்று சொல்லக்கூடிய பராபரக் கண்ணி பாடிக்கொண்டிருக்கக்கூடியவன், எல்லோருக்காகவும் பிரார்த்தித்துக் கொண்டிருக்கக்கூடியவன், நான் மட்டும் வாழ வேண்டும் என்பவன் அல்ல, எல்லோருக்காகவும் இந்த பூலோகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து உயிரினங்களுக்காகவும் பிரார்த்தனை செய்து வாழ்க்கை வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடியவன். அவனுடைய வேண்டுதல்கள் எல்லாம் அனைவருக்குமாகவும் இருக்கும். அப்படிப்பட்ட எல்லோருக்குமாகவும் பிரார்த்தித்துக் கொண்டிருக்கக்கூடிய ஒரு சனாதன தர்மத்தின் மீது நீங்கள் புழுதிகளை வாரி எறிகின்றீர்கள் என்று சொன்னால் அது உண்மையிலேயே கண்டனத்திற்குரிய விஷயம். நீங்கள் அது நீங்களாக சுய புத்தியில் செய்த விஷயங்கள் கிடையாது. அதற்கு பின்னால் இருந்து நான் முதலிலேயே சொல்லியிருந்தேன், அதற்கு பின்னால் இருந்து ஒரு சக்தி உங்களை இயக்குகின்றது. ஆனால் சொல் புத்தி சுய புத்தி என்பது இருக்க வேண்டும். ஒருவர் சொன்னார் என்பதற்காக எதையும் செய்து விடுவோம் என்று சொல்லி நீங்கள் நினைத்தால் இந்து சமுதாயம் எப்போதும் அமைதியாக இருக்காது, தூங்கிக் கொண்டு இருக்காது. சாது மிரண்டால் காடு கொள்ளாது என்று சொல்லக்கூடிய உண்மையான மொழியை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். நாங்கள் உங்களுக்கு சொல்லிக் கொள்வதெல்லாம், நீங்கள் பேசுவதை இதோடு நிறுத்திக் கொள்ளுங்கள். மீண்டும் மீண்டும் சனாதன தர்மமாகிய இந்து தர்மத்தின் மீது சொற்கணைகளை வீச ஆரம்பித்தால் பாட்டின் மூலமாகவோ பேச்சின் மூலமாகவோ எதன் மூலமாகவோ நீங்கள் இனி இப்படிப்பட்ட விஷயங்களை செய்து கொண்டு இருக்க ஆசைப்பட்டால் என்றும் இந்து சமுதாயம் இதுபோல் பார்த்து கொண்டு பொறுமையாக இருக்காது என்பதை உங்களுக்கு நாங்கள் தெள்ளத் தெளிவாக புரிய வைத்து, அது மட்டுமல்லாது நம்முடைய சக பொறுப்பாளர்கள், எங்களுடைய இந்து இயக்க பொறுப்பாளர்கள் தமிழகம் முழுவதும் பல காவல் நிலையங்களில் புகார் மனு கொடுத்திருக்கின்றார்கள், பல இடங்களில் புகார் கொடுத்திருக்கின்றார்கள். இந்த புகார்களை எல்லாம் அரசு கண்டுகொள்ளாத விதமாக இருந்து கொண்டிருக்கின்றது. அப்படி கண்டுகொள்ளாமல் இருக்கக்கூடிய மௌனம் சாதிக்கக்கூடிய அரசு நீண்ட நீண்ட காலம் மௌனம் சாதிக்காமல் உடனடியாக அதற்கு முடிவை எடுத்து இந்த வழக்கை விசாரணை செய்து சரியான நீதியை இந்துக்கள் பக்கம் வழங்க வேண்டும். இப்படி வழங்கவில்லை என்று சொன்னால் அது வேறு விதமாக மாறிவிடக் கூடாது. அது சனாதன தர்மவாதிகள் மத்தியில், சனாதன மக்கள் மத்தியில் அது பிரச்சனையை கிளப்பும் விதமாக உருவாகிவிடக் கூடாது. அதற்காக இந்து முன்னணி பேரியக்கம் சார்பாக உங்களை நாங்கள் கேட்டுக்கொள்வதெல்லாம், இந்த பூமியில் நாங்கள் நிம்மதியாக வாழ வேண்டும் என்று நினைக்கக்கூடியவர்கள், யாருடனும் பிரச்சனையை உருவாக்க வேண்டும் என்று நினைக்கக்கூடியவர்கள் கிடையாது. மாற்றாக இது போன்று நம்முடைய மதத்தின் மீது நம்பிக்கை இல்லாமல் அடுத்தவர்களை பற்றி சொல்லக்கூடிய இந்த கூட்டத்தினுடைய இந்த விவாதங்கள் மீண்டும் இப்படிப்பட்ட பாடல்களோ இல்லை பேச்சுகளோ மீண்டும் வரும் என்று சொன்னால் ஒட்டுமொத்த இந்து சமுதாயமும் ஒரே மிக்க குரல் கொடுக்கக்கூடிய சூழ்நிலை உருவாகிவிடும். அந்த சூழ்நிலை உருவாகிவிட்டால் காட்டாற்று வெள்ளம் போல அதை தடுத்து நிறுத்தக்கூடிய சக்தி யாரிடமும் இருப்பதற்கான வாய்ப்பு இல்லை. அந்த சூழ்நிலைக்கு இந்துக்களை தள்ளிவிடக் கூடாது. இந்த மாதிரியான விஷயங்களை இத்தோடு நிறுத்திவிட வேண்டும் என்று சொல்லி இந்து முன்னணி பேரியக்கத்தின் சார்பாக எச்சரிக்கை விடுத்து அத்தனை சகோதரர்களுக்கும் நன்றி பாராட்டி விடைபெறுகின்றேன். வணக்கம்.
வணக்கம். RK Kannan, Hindu முன்னணி நெல்லைக்கோட்டை செயலாளர். இப்போ இசைவாணியோட அம்மா ஒரு பாட்டு பாடியிருக்கா. I am sorry Ayyappa, உள்ள வந்தா தப்பப்பா, தாடிக்காரன் பேத்திப்பா. இந்த அம்மா எவ்வளவு தைரியம் இருக்கு பாருங்க. வருஷந்தோறும் இந்த சபரிமலை சீசன் வந்துட்டாலே யாரோ வர கிளம்பிடுவாங்க. இந்த அம்மா கழுத்துல சிலுவையும் போட்டுக்கிட்டு இந்த எவ்வளவு தைரியமா ஐயப்பனை எதிராக பாடியிருக்காங்க. இந்த இயேசு கிறிஸ்துவை பாட முடியுமா? இல்ல முகமதை பற்றி பாட முடியுமா? பாடிட்டு இருக்க முடியாது. காரணம், இந்து மட்டும் இழிச்சா நினைச்சு இந்த மாதிரி பாடிட்டே இருக்காங்க. இது பின்னால ரஞ்சித்னு சொல்லி ஒரு இயக்குனர், அந்த ஆளுடைய தூண்டுதலோட இந்த அம்மா இந்த மாதிரி பாடியிருக்காங்க. என்ன காரணம், என்ன தைரியம்? இதுக்கெல்லாம் ஒரு காரணம் என்னன்னு சொன்னா, இந்த தமிழ்நாட்டுல இருக்கக்கூடிய அரசாங்கம் இன்னைக்கு சொல்லலாம், நாங்க தான் நிறைய கோவில் குளங்களுக்கு பண்ணோம், நிறைய பேர் நிறைய கோவிலை திருப்பணி பண்ணுவோம், இதெல்லாம் சொல்லுக்குதான். ஆனா உண்மையிலேயே ஒரு கோவில் கூட இவங்களுடைய அரசாங்க பணத்திலேயோ இல்ல இவங்களுடைய சொந்த பணத்திலேயோ செய்யல. முழுக்க முழுக்க அந்த நன்கொடையாளருடைய பணத்துலதான் இதெல்லாம் பண்ணிட்டு இருக்காங்க. மக்களை ஏமாத்துறதுக்காக வேண்டி அதிகமான திருப்பணி பண்ணது, அதிக நல்ல உதவிகளை அதிகமான நிதி ஒதுக்குனது அறநிலையத்துறை இதெல்லாம் போய் சொல்லிட்டு இருக்காங்க. இந்த அரசாங்கத்துடைய தைரியத்துலதான் இன்னைக்கு இந்த மாதிரி பட்ட ஆட்கள் இந்து சமுதாயத்திற்கும் இந்து வழிபாட்டு முறைக்கும் எதிராக ஐயப்பனை போன்ற தெய்வங்களை இழிவா பேசிட்டு இருக்காங்க.
முன்னாலே நீங்க பாத்தீங்கன்னு சொன்னா தீகா கூட்டம் இந்துக்களுக்கு எதிராக, இந்து வழிபாட்டு முறைக்கு எதிராக பல பிரச்சனைகளை உருவாக்கியிருக்காங்க, பல மேடை போட்டு பேசியிருக்காங்க. இந்து முன்னணி பல வழிகள்ல பல போராட்டங்களை பண்ணி, பல எதிர்தரப்பு போராட்டங்களை பண்ணி இதை நம்ம தடுத்து நிறுத்தி இருக்கோம். இன்னைக்கு திரும்ப இப்ப சபரிமலையில துவங்கியிருக்காங்க. சபரிமலை தொடங்கி ஐயப்பனை இவ்வளவு தரக்குற பாடக்கூடிய அளவுக்கு தைரியம் வந்திருக்கு. இந்த அரசாங்கத்தினுடைய இந்து விரோத போக்கு தான் உண்மையான காரணம். இன்னைக்கு பாத்தீங்கன்னா இந்த கஸ்தூரி என்ற நடிகை ஒரு பெரிய படையை போட்டு அந்த நடிகையை பிடிச்சு கொண்டு வந்திருக்காங்க. இங்க சவுக் அந்த என்ன சங்கர், ஒரு சங்கர் அந்த ஆளு பேசுனது இன்னைக்கு மேடைக்கிலேயே பேசுவாங்க, வாய்க்கிலேயே பேசுவாங்க, மேடை மேடையாட்டு கருத்து சுதந்திரம் இருக்குன்னு சொன்ன இதே அரசாங்கம் இன்னைக்கு யாரையும் ஒழுங்கா பேச விடுறது கிடையாது. பேசக்கூடிய ஏதாவது பேசிட்டாங்கன்னா உடனே பிடிச்சு அரெஸ்ட் பண்ணி உள்ள வைக்கிறாங்க. அரசாங்கத்துக்கு எதிராக பேசுனா உள்ள வைக்கிறாங்க. இன்னைக்கு கனல் கண்ணன் ஒரு நடிகர், அவர் அந்த வாட்ஸ்அப்ல பேஸ்புக்ல அதை ஃபார்வர்டு பண்ணாருங்கிற ஒரே காரணத்துக்காக கன்னியாகுமரி வர சொல்லி அரெஸ்ட் பண்ணாங்க. இப்படி இந்த அரசாங்கம் இந்துக்களுக்கு எதிராக மட்டுமே செய்யறாங்க. இன்னைக்கு இந்த பொம்பளை பேசி இத்தனை மாசம் ஆயிடுச்சு, இவ்வளவு நாள் ஆயிட்டு இந்த அரசாங்கம் நடவடிக்கை எடுத்திருக்கா? தமிழ்நாடு முழுக்க காவல்துறை புகார் மனு கொடுத்திருக்காங்க, இங்க கைது பண்ணிருக்கா? அதே நேரத்துல இன்னைக்கு ஒரு இந்து இயேசுவையோ அல்லாவையோ இது மாதிரி பேசி இருந்தேன்னு சொன்னா இதுக்கு முன்னால கைது பண்ணியிருப்பாங்க, ஜெயில போட்டிருப்பாங்க. இவன் ஜெயில இருந்து வெளியே வர்றதுக்கு எத்தனை பெயில் போட்டிருப்பாங்க. தமிழ்நாடு முழுக்க அதான் நிலைமை இருக்கு. இந்துக்களை பேசுனா அரசாங்கம் கண்டுட்டதே கிடையாது. அதே நேரத்துல அந்த அரசாங்கத்துக்கு எதிராக பேசவோ இல்லை அல்ல ஒரு கிறிஸ்தவனுக்கு எதிராக பேசவோ ஒரு முஸ்லீம் எதிராக பேசினா உடனடியாக நடவடிக்கை தீவிரமா பாய்ஞ்சிட்டு இருக்கு. இதுக்கு என்ன முழுமையான காரணம் என்னன்னா அரசாங்கத்தையும் கூட குறை சொல்லி பிரயோஜனம் இல்லை, இந்துக்கள் தான் காரணம். ஏன் இந்துக்கள் காரணம்னா ரெண்டு விஷயம் இருக்கு. ஒன்னாவது விஷயம், இன்னும் ஒரு கிறிஸ்தவன் எடுத்துட்டு சொன்னா அத்தனை கிறிஸ்தவன் எப்படி இருக்காங்க? டிஎம்கே கிறிஸ்தவனா தான், டிஎம்கே கிறிஸ்தவனா கிடையாது அவன். அத்தனை பேர் கிறிஸ்தவ டிஎம்கே இருக்கான், கிறிஸ்தவ கம்யூனிஸ்டா இருக்கான், கிறிஸ்தவ ஏடிஎம்கே இருக்கான், கிறிஸ்தவ காங்கிரஸா இருக்கான். ஆனா முஸ்லீம் எடுத்து பாருங்க, முஸ்லீம் ஏடிஎம்கே இருக்கான், முஸ்லீம் டிஎம்கே இருக்கான், முஸ்லீம் காங்கிரஸா இருக்கான், முஸ்லீம் கம்யூனிஸ்டா இருக்கான். ஆனா இந்து மட்டும் அவனுக்கு இன்னைக்கு டிஎம்கேல பதவிக்காக தான் இருப்பாங்க, இல்ல கம்யூனிஸ்ட்ல பதவிக்காக தான் இருப்பாங்க. கிறிஸ்தவ முஸ்லீம் பதவிக்கு சுகத்துக்காக மட்டும்தான் அவன் அரசியல் இருக்கான். ஆனா அவன் முடிவெடுக்கிற முழுக்க சர்ச்சிலையும் மசூதிலையும் முடிவெடுக்கிறாங்க. ஆனா இந்து என்ன பண்றான்? நிச்சயமாக அவன் ஒரு டிஎம்கேன்னா முழுமையான நம்பிக்கை டிஎம்கே இருக்கான். அவன் இந்து டிஎம்கே இல்ல, டிஎம்கே இந்துவா இருக்கான், கம்யூனிஸ்ட் இந்துவா இருக்கான், காங்கிரஸ் இந்துவா இருக்கான், அதிமுக இந்துவா இருக்கான். அவனுக்கு அடுத்த அரசியல் தான் முக்கியம். இந்த இந்துக்கள் அத்தனை பேர் என்னைக்கு முதல்ல அவன் இந்துவா இருக்கானோ, இந்து டிஎம்கே இருக்கானோ அன்னைக்கு தட்டி கேட்பான். இன்னைக்கு சபரிமலைக்கு மாலை போட்டிருக்கக்கூடிய பக்தர்கள் டிஎம்கேல தமிழ்நாடு முழுக்க அதிகமான பேர் டிஎம்கே இருக்கக்கூடிய பக்தர்கள் தான் இருப்பாங்க, மாலை போட்டிருக்கவங்க. அவங்க அத்தனை டிஎம்கே கூட இந்துக்களும் கொதிச்செழுந்திருந்தா இன்னும் இந்த அரசாங்கம் இது கைது பண்ணியிருக்கும். என்ன காரணம்? தவறு இந்துட்ட தான் இருக்கு. மாலை போட்டிருக்க ரெண்டாவது விஷயம் பாத்தீங்கன்னா, மாலை போட்டிருக்கக்கூடிய இந்துக்கள் சபரிமலையோட ஐயப்பனுடைய பக்தர்கள் தமிழ்நாட்டுல மட்டும் இல்ல, இல்லை தமிழ்நாடு, கேரளா, ஆந்திரா, கர்நாடகா, பாண்டிச்சேரி அத்தனை மாநிலம் இருக்கக்கூடிய ஐயப்ப பக்தர்கள் எல்லாம் ஐயப்ப பக்தர்களாக அரசியலுக்கு அப்பாற்பட்டு ஐயப்ப பக்தர்களாக கொதித்தெழுந்திருந்தா இன்னும் இதுக்கு மேல அரசாங்கம் அடி பண்ணிச்சிருக்கோம், இதுக்கு மேல அந்த பொம்பளை கைது பண்ணியிருப்பாங்க. இதுதான் முக்கியமான காரணம். ஆகவே என்னுடைய இந்து முன்னணி பேரியக்கம் இந்த அரசாங்கத்தை வன்மையாக கண்டிக்கிறது. இந்த இசைவாணியையும் ரஞ்சித்தையும் உடனடியாக கைது பண்ண வேண்டும், தேச துரோக சட்டத்தின் கீழ் கைது செய்ய வேண்டும் என்று இந்து முன்னணி பேரியக்கத்தின் சார்பாக கேட்டுக்கொள்கிறேன். அது மட்டுமல்ல, இந்துக்கள் இனிமேலாவது ஒரு பிரச்சனைன்னு சொன்னா, அதாவது ஐயப்பன், நம்ம ஐயப்பன் முக்கியமா டிஎம்கே முக்கியமா, ஐயப்பன் முக்கியமா ஏடிஎம்கே முக்கியமா, ஐயப்பன் முக்கியமா கம்யூனிஸ்ட் முக்கியமானு கேட்டா எல்லா இந்துக்களும் ஐயப்பனுடைய பக்தர்களும் ஐயப்பன் முக்கியம்னு சொல்லக்கூடிய அளவுக்கு என்னைக்கு மாறுமோ அன்னைக்கு தான் பிரச்சனைக்கு தீர்வு வரும். எனவே நாம் அத்தனை பேரும் ஒரு இந்து உணர்வு உள்ளவர்களாக மாற வேண்டும். இது போன்ற ஒரு பிரச்சனை இனிமேல் வந்தால் உடனடியாக நம்முடைய ஒரு மனம் பொங்கி எழ வேண்டும். நம்முடைய ஐயப்பனை, என்னுடைய ஐயப்பனை, என்னுடைய முருகனை, என்னுடைய காளியை எவன் ஒருவன் பேசுகின்றானோ அவனை தண்டிக்கும் வரை போராடக்கூடிய குணம் என்னைக்கு எப்போது இந்துக்கு உருவாகின்றதோ அப்போது மட்டுமே அரசாங்கம் அடிபணியும் நடவடிக்கை எடுக்கும் என்று சொல்லி வாய்ப்புக்கு நன்றி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். பாரத் மாதா கி ஜெய்.